வச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு உடஞ்ச தோட்ட துப்பாக்கி ஒன்று இருந்துச்சான், அதை காட்டியிருக்கிற.
காட்டியிருக்காரு.
அப்படி அதை எடுத்து பூட்ட தெரியல, இவன் கழட்டி ஓப்பன் ஓப்பன் பண்ணாத இப்போ கழட்டி பிட்டு பிட்டாக வச்சுட்டாங்க. அதை ரெடியாக எடுத்து பூட்ட தெரியல அந்த டிஎஃப்ஓவுக்கு.
சரி. அந்த டிஎஃப்ஓ யார்?
அப்புறம் அது இந்த இந்த சீனிவாசனே தான், இந்த சீனிவாசனே தான்.
இவர் தானே? இவரே தான், சீனிவாசனே தான். ம்
அப்புறம் அது பின்னால் எப்படா பூட்டுறது அப்படின்னு மட்டும் இவர்கிட்டயே காமிச்சா அப்படியா. அப்புறம் புறன்னு அப்படி கை கட்டி இருக்கும்போதே கொடுங்க அப்படின்னு மட்டும் தான் வாங்கினோம். அப்படி இது பண்ணி பூட்டி கொடுத்துட்டாராம். சரி, அதை வாங்கி கொண்டுக்கிட்டு வந்து பங்களாவில் வச்சுட்டு கொம்பு ஏற்கனவே எங்கேயோ இப்போ செத்த யானை கொம்போ இல்லை அடித்து சீஸ் பண்ண கொம்பா பங்களாவில் இருந்துச்சான், பூதி படகா பங்களாவில்.
ம் ம்
இந்த கொம்பு கொம்பு ரெடி, துப்பாக்கி ரெடி, ஓனர் வேணும் இருக்குது, கொம்பு எங்கே கொடுத்தேன் சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
ம் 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 ம்
திருச்சூரில் கொடுத்தேன். சரி, எடுத்தாங்க ஜீப்பு.
ம்
துருவ காப்பு போடணும் திருச்சூர் கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க.
ம் veerappan கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஆமாம், இதே டிஎஃப்ஐ ஜீப் எடுத்துட்டு திருச்சூர் கூட்டிகிட்டு போய்க்கிறான்.
ஆ சரி.
கூட்டிகிட்டு போய் அங்கே எங்கே எதை எந்த கடையில் இடா எங்கடா அவங்க வீடு காட்டுறான்னு இப்போ கடை காட்டுறான்னுக்கிறாங்க.
ம் ம் ம்
இவர் போய் பார்த்துக்கிற அப்படி கடையில் ஓனர் இருந்துக்கிற அப்படி எப்படி காட்டி கொடுக்கறது, பண்ணாரி வழியாக தான் கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க.
ம் ம்
பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் போகும்போது போய் பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு போகிறாங்களாம்.
ம் ம்
அவங்க என்னென்னு கும்பிட்றாங்களாம், அந்த கொம்பு ஓனர் கொம்பு வாங்குற ஓனர் கிடச்சி போயிருன்னு கும்பிட்றாங்களாம்.
ம்
இவர் என்னென்னு கும்பிட்றா அப்படியா, ஓனர் கிடைக்கக்கூடாது, சக்தி உள்ள பண்ணாரி மாதிரி தாயாக இருந்தால் அவன் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு மனுஷனை கும்பிட்டு கற்பூரம் ஆராய்ச்சி எல்லாம் கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்களாம்.
ம் சரி.
நல்ல சைனம் அப்படின்னு மனுஷனை வச்சுக்கிட்டு போனா அப்படியான்.
ம்
போயிட்டு போய் பார்த்தா அப்படியா கடையில் இருந்தா அப்படியான்.
ம்
இவர் என்ன நாடகம் அடிக்கிற அப்படி இப்படி பார்த்துட்டு கடை தெரிய மாட்டேங்குதே, இந்த வீதியா அந்த வீதியா அப்படின்னுட்டு கடையிலேருந்து போகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் இது பண்ணிக்கிறாரு.
ம்
அதெல்லாம் சொல்கிறேன், அப்படி போகட்டுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன். ரெண்டு மணி நேரம் மாட்டோம் அங்கேயே சிட்டிலேயே வளைஞ்சு வளைஞ்சு ரவுண்டு அடிச்சிருந்தானோ.
இழுக்க அலக்கழிச்சு. ம்
ரவுண்டு அடிச்சுட்டு வந்து அங்கே பக்கமாக கொண்டுட்டு வந்தோம், இன்னும் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துக்கிற அப்படி ஆள் கடையில் இல்லை.
ம்
சரி, கடையில் இல்லைங்கும் போதும் அவத்த வந்தாலும் வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, ஜீப்பு உங்கள் ஜீப்பு பஞ்சர் ஆகி போச்சான்.
சரி.
அப்புறம் ஓடி மெக்கானிக் ஷாப்பு பார்த்துருக்குறாங்க.
ம்
யாரா மெக்கானிக்கு, இதை கழட்டி பஞ்சர் போட்டு கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி அங்கே போய் பேசி பார்த்து மெக்கானிக் கேட்டுக்கிட்டு இருந்துருக்குறாங்க. ஒரு ஆட்டோக்கார பையன் வந்துக்கிறான். ஆட்டோக்கார பையன் ஓனருக்கு தெரிஞ்சவன். இந்த இவ இவரே போய்க்கிற அப்படியே அந்த ஆட்டோவில். அப்புறம் இவன் இவரை முக்காடு போட்டு போ இப்படி போத்தி பிடிச்சிட்டாங்களாம் துண்டை போட்டு.
ம்
அப்புறம் அந்த பையன் வந்து பார்த்துருக்குறான். அப்புறம் எட்டி பார்த்துருக்குறான். அந்த பையனை எட்டி பார்க்க, இவரையும் எட்டி பார்க்க. அப்புறம் அப்போ வந்து அந்த பையன் இவரை அடையாளம் காண முடியல.
ம்
ஏய், அங்கெல்லாம் போய் எட்டி பார்க்கக்கூடாது பாபா அப்படின்னாங்களாம்.
ம்
டிஎஃப்ஓ கூட போனீங்க, நீ அங்கெல்லாம் எட்டி பார்க்கக்கூடாது வா அப்படின்னாங்களாம்.
வா வான்ட்டாங்க.
ஏன் ஏன் இப்போ அப்படின்னு அவன் கேட்குறானா.
ம்
யார் அங்கே உள்ளே இருக்கிறவன் யார் தெரியுமா, veerappan இவன் தான் அலங்காட்டு ஆணைவே சொல்கிறவன் தான் veerappan அப்படின்னு இவங்க சொல்ல.
ம்
ஆட்டோக்காரன் என்ன பண்ணா அவத்திறந்து பிடிக்கிட்டு போனதான் அந்த ஓனருக்கு தகவல் கொடுத்துட்டான்.
ம் ம் ம்.
வீரப்பனை பிடிச்சிட்டாங்க தலைவரை, நீ ஏறி குச்சி ஓடி போயிரு அப்படின்னு அவன் தகவல் கொடுத்துட்டான். ஓடி போயிட்டா. அப்படி அங்கே போய் உள்ளே பார்த்தாங்க, எதுவும் இல்லை.
பண்ணாரி தாய் அனுப்பிச்சி விட்டாரு.
அனுப்பிச்சி விட்டா.
ம்.
அங்கே போய் கடை இப்போ கடை இதெல்லாம் உள்ளே போய் சேர்ச் பண்ணி பார்த்துக்கிறாங்க, கொம்பு கொம்பு எதுவும் இல்லை.
ம்.
கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
சரி கூட்டிகிட்டு வந்தோம், பூதி படாக பங்களாவில் வச்சுக்கிட்டாங்க.
ம்.
வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த சார்பு மகாநாடு அங்கே நடந்துச்சுல்ல, இந்த சார்பு மகாநாட்டுக்கு இந்த ஆளும் போகிறதுக்கு மூவ் பண்ணிக்கிற அப்படியே இல்லை வேறு தொந்தரவு போனால் அப்படியே தெரியல.
ம். ம்.
சார்பு மகாநாட்டுக்கு போகிறான்னு இப்படி தான் போனான் அப்படிங்கிற மாதிரி இப்போ எனக்கு தகவல், அவர் சொன்னது தான் தெரியும். இந்த ஆளும் போயாச்சு. ரெண்டு மூணு பேர் இப்போ ஃபாரஸ்ட்காரர் இருந்திருக்கிறாங்க. அந்த ஃபாரஸ்ட்காரை கூப்பிட்டு, டேய் இப்போ அவனுக்கு சோறு கொடுங்கடா, பத்திரமா பார்த்துக்காங்கடா அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்ததும் சோறு இப்போ கொடுத்தாங்களாம். சோத்தை வாங்கி வவுர் நம்பா சாப்பிடு வேறு பண்ணாங்களாம். வவுர் நம்பா சாப்பிட்டா தாண்டா ஃபாரஸ்ட்கார பசங்களை நான் ஓட முடியும் அப்படின்னு. அதுக்கு முன்னே இந்த காப்பெல்லாம் கழட்டி பார்த்துருக்கிறாரு. அது இல்லாமல் அந்த ரூமில் வச்சுருக்கும் போதே ஒரு ஃபாரஸ்ட்காரன் ஒரு டபுள் பேரில் துப்பாக்கி வச்சுட்டு ரெண்டு தோட்ட துப்பாக்கி இருந்துச்சான், ரெண்டு துப்பாக்கி இருந்துச்சான். இவர் அந்த துப்பாக்கியும் பார்க்குறதான், என்ன பண்ணுறது, தோட்டம் இருந்துச்சுன்னா எடுத்து அடிச்சுட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு போய் அந்த ஃபாரஸ்ட்காரன் சட்டையை கழட்டியா பேண்ட்டையாக கழட்டி மாட்டிருந்தானோ அதில் பார்த்தாங்களாம் ஆறு தோட்டம் இருந்துச்சான்.
ம்.
சரி தோட்டாக்குது, எல்லாம் முன்னாடி இருக்கிறாங்க, எப்படி தப்பிக்கிறது, கையில் வேறு காப்புக்குதே அப்படின்ட்டு இதெல்லாம் அப்சர்வேஷன் பண்ணிக்கிட்டே இருந்துக்கிற அப்படி.
ம்.
அப்புறம் பார்த்துட்டு இந்த அந்த இதெல்லாம் பார்த்துட்டு பதினெட்டு நாள் ஆகி போச்சான்.
ம்.
பதினெட்டாவது பதினேழு நாள் முடிஞ்சு பதினெட்டாவது நாள் இப்போ ஸ்டார்ட் ஆகும்போது அந்த பதினேழாவது நாள் ராத்திரி அவங்க அம்மா வந்து கிணாவில் பயந்துக்காதரா வீரப்பா அவனை கூட்டிகிட்டு போயிடுவேன்னா அவங்க அம்மா வந்து கிணாவில் சொல்லிச்சான். சரி அம்மா வந்து இப்படி சொல்லி இப்படி போய்க்கிறா, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவனைக்கு தான் அந்த யானை காப்பு பிடிச்சி இப்படி கழட்டி பார்த்துருக்குற அப்படி கழட்டு வந்துருச்சு.
கண்டு வந்துருச்சு.
சரி இவங்க தான் சாப்பாடு கப்பாடெல்லாம் கொடுத்துட்டாங்களே, சாப்பிட்டு உட்காந்துட்டு அப்படியே குழு வருது அப்படின்னு இப்படி உள்ள அந்த ஆளை பிடிச்சி வெளியே இப்படி கட்ட சொல்லிக்கிறாங்க, கட்டியிருக்கிறாங்க. அப்புறம் பின்னால் உள்ளேருந்து வெளியே இப்போ வெயில் வருதுன்னு இப்படி பிடிச்சி உள்ளே கட்டிக்கிறாங்க. ரீடிங் செயின் போட்டு சாதம் கழட்டி வச்சுருந்து பார்த்துருக்கிற அப்படி ஒரு ஜன்னல், அந்த ஜன்னலில் ரெண்டு கம்பிலாம் இருக்குது. சாதம் அந்த கம்பி இப்போ இவங்க சாப்பிட சாப்பிட வச்சுட்டு தான் அங்கே போய் இவங்கெல்லாம் சாப்பிட்டு உக்காந்துக்கிட்டு சீட்டு இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. இதுதான் சமயம் அப்படின்னு மட்டும் தான் பிடிச்சி கழட்டி வச்சுட்டு தான் ஜன்னலை ஏறி குதிச்சு தான் முடிக்கிட்டு ஓடியாச்சு. ஓடினா தான் ரெண்டு கைக்கு ரெண்டு காலில் எடுத்துக்கிட்டு தான் காட்டுக்குள்ளே ஓடியாச்சு. ஓடி ஒரு அரை மணி நேரம் மட்டும் போய் பின்காலம் நின்றுக்கிட்டு பார்த்தா அப்படியான் ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு. அப்புறம் தான் veerappan ஓட விட்டான் ஓட விட்டான் அப்படின்னுட்டு அவங்க கன்னடத்தில் பேசியிருக்கிறாங்க. எடுத்தது தான் அதுக்கு பின்னால் ஓட்டம்.
ம்.
நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் எங்கேயுமே நிற்கலையாம். வந்து ஒரு பட்டி இருந்திருக்குது, அங்கேயும் அவருக்கு பட்டி இருக்கிறத அப்போ தெரியலையாம். வந்து பார்க்கும்போது இந்த மாடுங்கெல்லாம் மேய்ஞ்சி அந்த மாடுங்க தடத்தில் இப்படி வந்து பார்த்தா மங்களாம் நிலா வெளிச்சமாக அந்த நிலா வெளிச்சத்தில் பார்த்தா அந்த மாடு போன பகலில் பா அந்த மாட்டடி பார்த்துட்டு ஏதோ ஒரு பட்டி இருக்கும் போய் ஏதோ ஒரு கஞ்சி கஞ்சி வாங்கி குடிச்சு போடலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்கிற அப்படியா. தடம் தடமாக தடம் தடமாக பார்த்து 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 வந்துகிட்டே இருக்கிறதான். ஆனையெல்லாம் முன்னாடி வந்து உசுன்னா சரியா ஒரு ரூய் அப்படின்னு கத்திவிட்டு ஓடுறதான்.
ம்.
காட்டெருமையெல்லாம் குதிச்சு ஓடிச்சான். இப்படியே வந்துக்கிற அப்படி அப்புறம் வந்து ஒரு பட்டியில் வந்து பட்டிக்கு பக்கமாக வந்து பார்த்துருக்குற அப்படி நைட்டு எட்டு மணிக்கு பக்கமாக இருக்குமா, ஏழு ஏழரை எட்டு மணிக்குள்ளே இருக்குமா. வந்து பார்க்கும்போது எந்தாண்ட போகிறதுங்கிறதே ஆள் ரொம்ப டயர்டாகி போயிட்டா அப்படியா. நெல்லிக்காயெல்லாம் பிச்சு தின்னுக்கிட்டு வந்து சேர்ந்துருக்கிற அப்படி.
ம். ம்.
அப்புறம் எங்கடா போகிறது என்னடா பண்ணுறது அப்படின்னு இது பண்ணும்போது இந்த மாட்டில் கட்டி இந்த மணி, அப்போலாம் காட்டில் மேயிற மாட்டுக்கு இன்றைக்கி மணி கட்டுறோம் பாரு, நான் கூட மாட்டுக்கெல்லாம் மணி கட்டி தான் வச்சுருக்கிறேன்.
ம். ஆமா, பார்த்துருக்கேன். ம்.
அந்த மணி சவுண்டு கேட்டுச்சான். மணி சவுண்டு கேட்கும்போது ஓ மாட்டுப்பட்டி எந்த பக்கம் அந்த சவுண்டு கேட்குது அப்படின்னு நின்று அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கிற அப்படி மணி சத்தம் கேட்டுக்குது.
ம்.
அந்த சவுண்டு கேட்ட திசையில் அப்படியே பார்த்துக்கிட்டே போயிருக்கிற அப்படி மாடு மணி அடிச்சுட்டு பட்டிக்கு போயிட்டு அப்படி பட்டிக்கு போயிட்டு பார்த்துருக்குற அப்படி. அப்புறம் சொல்லிக்கிற அப்படி, நான் தான் veerappan, இப்படி தான் ஆகி போச்சு என் நிலமை
ம். ம். ம்.
அப்படின்னு சொன்ன அப்படியா.
ம்.
அப்புறம் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ தான் ஒரு ஆள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அப்படியா.
ம்.
அவங்க கம்யூனிட்டி சொல்கிறாங்களாம், சாமி நாங்கள் வந்து நீங்கள் படையாச்சி கவுண்டருங்க, நாங்கள் வந்து பட்டியலினத்தவர், நான் கொடுக்குறத சாப்பிட முடியாது சாப்ப சாமி அப்படின்னு.
நான் குடுக்கறத சாப்பிடுவீங்களா?
அப்படின்னா இருந்தாலும் பரவாயில்ல கொடுப்பா அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட்டா அப்படியே. அதெல்லாம் சொன்ன அப்படி.
ம்.
அது சொல்லும் போதெல்லாம் அப்படி கண்ணால் தண்ணி கலங்க அவருக்கு போவோம்.
ம்.
அப்புறம் அவன் சாப்பிட்ட களியை அந்த அரை களி, இப்போ களி தான் போலாம் பட்டியலில் செய்வாங்களாம்.
ம். சரி.
அந்த களியை பாதி களி அவன் சாப்பிட்டு பாதி களி கொடுத்தானா கரைச்சி.
ம்.
அந்த களியை குடிச்சுவிட்டு வந்துட்டேன் அப்படி.
ம்.
வாங்கி படுத்துட்டு விடிஞ்சு காலையில் வந்துட்டேன் அப்படி. வந்துட்டு அதுக்கு பின்னால் மறுபடியும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு நாம் போனோம்னா இந்த பட்டிக்காரனுக்கு சரியான படிக்கு நாம் ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு மனுஷன் நினச்சிட்டு வந்தா அப்படியா.
ம். உதவி பண்ணணும். ம். ம்.
வந்துட்டு நல்லூர் வந்துக்கிற அப்படி.
ம்.
இங்கே கர்நாடகா நல்லூர் மாட்டிலி பக்கம் அங்கே வந்து அவங்க பங்காளி வீட்டார் ஒரு வீட்டார் இருக்கிறாங்க.
சரிங்க. ம்.
அங்கே அவங்க பங்காளி வீட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்படி.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, இந்த காட்டுங்களுக்கெல்லாம் கம்பு சோளம் போளம் மானாவாரி இது தானே பண்ணுவாங்க, அதில் கொண்டுட்டு போய் வீட்டில் வச்சுருந்தா தானே வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு உடனே அங்கே veerappan எதிர் குதிச்சு பது ஆனால் உடனே நேராக டிஎப் அங்கே வந்துட்டான், செங்கப்பாடி வந்துட்டான்.
ம். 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 ம்.
இவன் செங்கப்பாடி தானே போகணும் அப்படின்னு இங்கே வந்துட்டான்.
ம். ம். ம்.
இங்கே வந்து பாரு வீரப்பனை அரெஸ்ட் பண்ணோம், இப்படி எதிரி குதிச்சு ஓடி போயிட்டான் அப்படின்னு இங்கே கொண்டுட்டு வந்து ஊர்லெலாம் காட்டிருக்கிறான்.
ம். ம்.
போட்டாவெல்லாம் அந்த பழைய காலத்து போட்டாவெல்லாம் காட்டிருக்கிறான். ஊருக்காரர் பிடிச்சி விட்டோம், பிடிச்சி இப்போ அது பண்ணி விட்டோம்னு அதுக்கு முன்னே ஒரு நாள் வந்து காட்டினானா இல்லை இப்போ தான் வந்து காட்டினானா தெரியல, சொல்லிக்கிறான் நம்மளை ஊருக்காரரு. இவன் எங்கே வீரப்பனை பிடிக்கிறதாவது இல்லை அவடா யாவதுரா அவன் எங்கடா போய் பிடிக்கிறான் அப்படின்னு இருந்துக்கிறாங்க.
ம். முதல்லயே நம்பல.
அப்புறம் அந்த போட்டாவை கையை கட்டிப்பார் இப்படி நின்றுட்டுப்பா அப்படி அந்த போட்டாவெல்லாம் காமிச்சான்.
ஆ. ம்.
அப்புறம் தான் ஓ உண்மையாட்டம் தாங்குது அப்படின்னு இருந்திருக்கிறாங்க. ஏறி குதிச்சு ஆள் ஓடியாந்தாச்சு. ஓடியாந்தா அங்கேருந்து ஒரு ஆளை விட்டு செங்கப்பாடியில் ஒரு ஆளுக்கிட்ட ஒரு துப்பாக்கி கொடுத்து வச்சுருந்துருக்குற அப்படி. அவங்க பெரியப்புட்டால பெரிய பேராண்டி போய் அந்த ஆளுக்கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கும், அந்த துப்பாக்கி மட்டும் வாங்கிட்டு வா, கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வா அப்படின்னுக்கிற அப்படி.
ம்.
அங்கேருந்து ஒரு மசில் லோடிங் துப்பாக்கி இப்போ கொண்டுட்டு போய் கொடுத்துட்டாங்க. அங்கே போனோம், அந்த துப்பாக்கி வாங்கி கொண்டுட்டு போய் அங்கே கொடுத்துட்டான். அந்த துப்பாக்கி லோடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அங்கேருந்து கார் வச்சு எங்கள் கவுந்தப்பாடி வந்துக்கிற அப்படி. ஆச்சாரி குருநாதனுடைய வீ இப்போ ஊர் கவுந்தப்பாடி.
ம்.
இங்கே ஆளுங்க வந்துட்டாங்க. அங்கே அலங்காட்டில் இப்போ இது முடுக்கினாங்க பார்த்தியா, டிஎஃப்ஓ கூட்டிகிட்டு வந்து அங்கேருந்து எகிரி குச்சி ஓடியாந்தாங்க பார்த்தியா, அவங்கெல்லாம் பூரா காப்பா இது வந்துட்டாங்க, கவுந்தப்பாடி வந்துட்டாங்க.
கவுந்தபடி வந்துட்டாங்க. ம்.
இங்கே வந்து போய் பார்த்துருக்குற அப்படி.
ம்.
ஆ சரி குருநாதன் வீடு இப்போ தெரியுமா, அங்கே போய் பார்த்துருக்குறாங்க, ஆளுங்கெல்லாம் வந்துருக்குறாங்க.
ம்.
சரி நீங்கள் எல்லாமே பூரா அப்படியே வந்துருங்க அப்படின்னு காரு காரனி அனுப்பிச்சி விட்டு அங்கேருந்து ஒரு லாரி பிடிச்சி போய் அந்த சின்னகால மாரியம்மா கோயிலுக்கிட்ட கோயந்தப்பாடி விட்டு அந்த பாலத்துக்கு இந்தாட்டியே அங்கே போய் லாரியிலேருந்து கீழே இறங்கிட்டேன்.
ம். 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 ம்.
அப்படி இறங்கி அப்புறம் போய் எப்படி ஆளுங்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டாங்க.
ம்.
போலாம் இடத்துக்கு வந்துருங்கன்னு இருப்பாங்க, இடம் சொல்லிவிட்டாங்க, போய் அங்கே சேர்ந்துக்கிட்டேன். அப்படி அதுதான் அவர் இதானது.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி தான் இந்த டிஎஃப்ஓ ஒரே வெறியாக போட்டே ஆகணும், இப்போ ஏற்பட்ட துரோகியை விடக்கூடாது அப்படின்னுட்டு இந்த இந்த அஞ்சு மலர் இந்த மேட்டரெல்லாம் நடந்த பின்னாடி கூட நான் வீரப்பங்கிட்ட சேர்ந்த பின்னாடி என்னை கூட்டிகிட்டு பூதி படக பங்களாவெல்லாம் போனேன்.
ம். ம்.
அப்படி பூதி படக பங்களா போனேன்.
ம். ம்.
அப்படி மாதேஸ்வரமலை இப்போ திரிகர்ச்சனான்னு ஒரு லாட்ஜ் இருக்குது, அந்த லாட்ஜ் ஆண்டிலாம் போய் அங்கே கூடு காத்துட்டுலாம் இருந்தோம். பதினஞ்சு நாள் பூதி படக பங்களாவில் உட்காந்துட்டு இருந்தோம்.
நீங்கள் டிஎஃப்ஓவோட கஸ்டடியில் மட்டுமே எட்டு மாதம் இருந்திருக்கீங்க. அந்த எட்டு மாதம் என்ன தான் நடந்தது? அப்படி எட்டு மாதம் என்ன தான் வேலை செஞ்சீங்க இதில்?
எட்டு மாதம் எந்த வேலையும் இல்லை.
ம்.
அந்த
எங்கெல்லாம் போனீங்க? இப்போ பூதி விட பங்களா மாதிரி இப்போ.
இல்லை இல்லை நான் veerappan கூட இருக்கும்போது டிஎஃப்ஓ சுண்ணு வாங்க போகலான்னு மட்டும் கூட்டிகிட்டு போனேன்.
ம்.
அப்படி நானும் சேத்துக்குள்ளே இப்போ குழந்தாங்களாம் எல்லாமே கூட போய் அங்கே பாஞ்சு நாள் கூட கூட போயிருக்கிறோம்.
ஓஹோ, டிஎஃப்ஓ முடிச்சாருன்னு போயிருக்காங்க. ம்.
அது ஒன்று அப்படியா.
ம்.
ரெண்டாவது இந்த ராஜாமணியை பிடிச்சி கொண்டுட்டு வந்து கொடுக்குறவனுக்கு உயிரோட பிடிச்சி கொண்டுட்டு வந்து கொடுக்குறவனுக்கு இப்போ ரெண்டு லட்சம் நாளும் கொடுக்குறேன், அஞ்சு லட்சம் நாளும் கொடுக்குறேன்னு.
ராஜாமணியா?
ஆ அதான் பெங்களூரில் பிடிச்சி கொடுத்தான்ல, அவனை பிடிச்சி உயிரோட கொண்டுட்டு வந்து கொடுக்குறவனுக்கு அஞ்சு லட்ச ரூபா வரையிலும் கொடுக்குறேன்னு veerappan கொடுக்குறேன்னு அறிவிச்சது.
ஆமாம் ஆமாம். யார்? ஓஹோ, அது எப்படி அறிவிச்சார்? அது அது சொல்லவே இல்லையே.
இல்லை இல்லை கேங்கில் இருக்கிற இப்போ நம்பருங்கிட்ட சொல்கிறாங்க, யார் பிடிச்சாலும் சரியே பிடிச்சி கொண்டுட்டு வந்து என்கிட்ட இப்போ ஒப்படைச்சு விட்டீங்களா அஞ்சு லட்ச ரூபா, ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரையிலும் என்கிட்ட வரும்.
ஓஹோ. ஆ. சரி, அந்த தப்பிச்சு வந்த பிறகு.
அதான் சொல்கிறேன் அப்படி என்கிட்ட வருமானம் எப்படி இருக்குதோ, வருமானம் அதிகமாக இருந்தால் அஞ்சு லட்சம், வருமானம் கம்மியாக இருந்தால் ஒரு லட்சம்.
ம். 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 அப்படின்னு அறிவிக்கிறார்.
அந்த நேரத்தில் வருமானம் எப்படி இருக்குதோ அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி.
அதுக்கு தகுந்த மாதிரி. ம். அப்புறம் இப்போ தேடுனாங்களா நம்ம ஆளுகெல்லாம்?
இல்லை இல்லை இதில் சொல்கிறேங்க கேளுங்க.
ஆ.
இந்த பூதி படகா பங்களாவில் பதாயிட்டு பின்னால் போதமலையில் வந்து பிரிஞ்சு நான் வந்து veerappan டிஎஃப்ஆ சாண்ட்ரா வரனா சாண்ட்ரா ஆகும் போது என்ன சொல்கிறேன், சீனிவாஸ் டிஎஃப்ஆ நான் சொன்னேன், என்னைக்கு இருந்தாலும் veerappan கொண்டுக்கு நீ தான் பலி, வீரப்பனை நீ பிடிச்சி போடலான்னு கணக்கு போடுற, வீரப்பனை நீ பிடிக்கவே முடியாது, ஒன்றை சொல்கிறது இதே பூதி படகா பங்களாவில் வந்து நான்லாம் கூடு காத்துக்கிட்டு இருந்தேன், veerappan என்னை கூட்டிகிட்டு வந்த அப்படி நான் இதெல்லாம் உண்மையாக அந்த பூமாதேவி சத்தியமாக நான் அந்த டிஎஃப்ஆ சொன்னேன்.
ம். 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 ஓ, அப்படியே சொன்னீங்களா? ஓஹோ.
அதை அந்த இப்போ டிஎஃப்ஆ நான் அப்படி சொல்லும் போது என்ன சொன்னேன் அப்படி தெரியுமா, ஏ திரியற மூளை கட்டு போய் என்னை veerappan சுடுவானா, என்னை veerappan சுட மாட்டான், ரெண்டு கண்ணார் பார்த்தா என்னை சுட மாட்டான் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்படி
எதுக்காக அப்படி சொல்கிற நம்பிக்கை?
வீரப்பனை பெங்களூரில் பிடிச்சப்ப என்ன வேணும்னு கேட்டால் அப்படியா, எனக்கு பாதாமி பால் வாங்கி கொடு கொடுத்தா கொடுன்னு கேட்டால் அப்படியா, பாதாமி பால் வாங்கி கொடுத்தா அப்படியா.
சரி
அந்த ஆள் veerappan ஒரு மாக்கான் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டா அப்படி.
சரி. veerappan வந்து ஃபஸ்ட்டு இவர் பிடிச்சார் இல்லையா, பெங்களூரில் வச்சு பிடிச்சார் இல்லையா, அதுக்கும் நீங்கள் சரண்டர் ஆனதுக்கு எத்தனை வருஷம் வித்தியாசம் சுமாரா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளைக்கு வித்தியாசம். எண்பத்தாறில் அவர் இப்போ எண்பத்தாறு இப்போ எண்பத்தாறு எண்பத்தி மூணில் இப்போ இது பண்ணாங்களா, எண்பத்தி மூணுலேயே எண்பத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் இது பண்ணிருப்பாங்களாட்டங்குது.
எண்பத்தி மூணில். அதான் சிதம்பரம் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி அது.
முன்னாடி
அப்போ எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு வாக்கில் இருந்திருக்கும்.
இருந்திருக்கோம்.
நீங்கள் வந்து சரண்டர் ஆனது தொண்ணூறு தொண்ணூத்தொன்னில் தொண்ணூறில்.
தொ ஆ தொண்ணூறில்.
அப்போ கிட்டத்தட்ட ஆறு வருஷம், அதுலேயே ஏழு வருஷம் ஓடிடுது.
ஆ ஆமாம், நான் வந்து வீரப்பங்கிட்ட சேர்ந்த பின்னாடி பூதி படகா போங்களா.
ம். அப்போ நீங்கள் இருக்கும்போதே veerappan இவரை தேடிட்டு போடுறேன்னு தெரிகிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போடுறதுக்கு இது பண்ணி மாதேஸ்வரன் கோயிலில் திருகிருஷ்ணா லாட்ஜின்னு இருக்குது.
ம்.
அந்த லாட்ஜுக்கு வர மாதிரி அவருக்கு ஒரு தகவல் கிடச்சி அங்கே போய் ரெண்டு மூணு நாள் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். பூதி படகா போய் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த ஆள் சிக்மங்களூர் மாற்றிட்டு போயிட்டார்.
இப்போ வந்து பாதாம்பால் வாங்கி கொடுத்தேன் மாக்கான்னு நினைக்கிறாரு. ஆ, அதுலேருந்து சொல்லுங்கள்.
அந்த பாதாமி பால் வாங்கி அவருடைய எண்ணம் என்ன தெரியுமா, veerappan அது மாதிரி பண்ண மாட்டான் அப்படிங்கிறது இந்த ஆளுக்கு முழு நம்பிக்கை.
ஆ ஆ. அந்த ஆள் ஒரு வெகுளி, ஒரு அப்பாவி மாதிரி தான் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டாரு.
ஆ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அப்படி.
ம்.
ஆனால் மனசுக்குள்ளே அத்தனையும் இந்த ஆள் அடக்கி வச்சுருக்கிறது அந்த ஆள் கணக்கு போடுறது என்ன தெரியல.
இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற veerappan யாருன்னு அவருக்கு தெரியல.
உள்ள உள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுங்கிறது தெரியல.
ஆ. நீங்கள் ஆனால் சொல்கிறீங்க.
நாய்க்கு மருந்து வச்சு கொண்டத்துலேருந்து அப்போ வந்து அந்த துப்பாக்கி கொடுத்ததுலேருந்து அம்மா சேர்த்த இளவுக்கு வராத தடுத்ததுலேருந்து பெங்களூரில் பிடிச்சதுலேருந்து குண்டல்பேட்டையில் இப்போ துப்பாக்கிலாம் வந்து சீஸ் பண்ணதுலேருந்து திருச்சூர் கூட்டிகிட்டு போனதுலேருந்து இத்தனையும் அந்த ஆள் மனசில் வச்சுட்டு இருக்கிற அப்படி.
ம். அதை சொன்னீங்களே டிஎஃப்ஆட்டா?
இத்தனையும் நான் டிஎஃப்ஓட சொன்னேன்,
ஆ
நீ வீரப்பனை பிடிக்க போகிறதில்ல, வீரப்பனை நீ பிடிக்கிறதில்ல, veerappan உன்னை பிடிக்கிறான்.
ம்
இது வேணா உண்மை. நீ நல்லபடியாக போய் உன் பொண்ணு பிள்ளையோட போய் சேர்ந்துக்கிறது நல்லது சொன்ன உண்மையாக சொன்னேன்.
அப்படின்னு சொன்னீங்க. சரி, அதுக்கு என்ன தான் சொன்னார்?
அதுக்கு தான் டிஎஃப்ஓ என்ன சொன்னேன் அப்படின்னா, என்னை veerappan ரெண்டு கண்ணாரை பார்த்துட்டா சுட மாட்டான் அப்படின்னு.
ம்.
அப்படி ரெண்டு கண்ணாரை பார்த்துருவான், ஒரு கண்ணை மூடிக்கிறான்னு குரூப் பிடிக்கும் போது ஒரு கண்ணை மூடிக்கிட்டு ஒரு கண்ணில் சுடுறான், ரெண்டு கண்ணையும் பார்த்துட்டு இப்படியே சுட்டுட்டு இருப்பான், ஒரு கண்ணை மூடிக்கிறான் ஒரு கண்ணில் சுடுறான் அப்படின்னு நான் மனசில் வச்சுட்டு, உனக்கு எம்மன் வந்து கால் போட்டது போட்டாச்சு, உனக்கு பிரம்மம் எழுதுனது இவங்கையில் வீரப்பங்கையில் தான் சாவுன்னு பிரம்மம் எழுதிவிட்டான், அதை மாற்ற முடியாது.
ம் ம் ம்.
நாம் சொன்னோம், நம்ம பேச்சிருந்தாலும் ஏற்றுக்கலை.
சரி, அதுக்கப்புறம் எட்டு மாதம் எங்கெல்லாம் தான் கொண்டு போனாங்க உங்களை?
ஆ எட்டு.